இன்றைக்கி malai kofta curry எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல கோஃப்தாக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். இது வந்து பன்னீர். பன்னீரை நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். இதையும் நல்லா மசிச்சு விட்டுறலாம். வேக வச்ச பட்டாணியும் கேரட்டும் தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க போடும்போது. ஒரு கால் கப் வெங்காயம். வெங்காயத்தை எவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மல்லி. இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ரவை. இதில் ஈரப்பதம் இருந்திருந்தால் ரவை எடுத்துரும், மொறு மொறுன்னு வேறு வரும். இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு, இந்த இந்த உருண்டைக்கு தேவையான உப்பு. அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இது வந்து அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து ப்ரெட்டு வந்து உதுத்து வச்சுருக்கேன். ப்ரெட்டு தண்ணியில் நனைக்கலை, ஏன்னா இது ஈரப்பதத்தோடு இருந்துச்சுன்னா இது போட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணியை இஞ்சிரும். அப்போ வந்து எண்ணெயை குடிக்காது. இந்த கோஃப்தாலாம் எண்ணெயில் போட்டு வறுக்கும்போது எண்ணெயை குடிக்காது. அதனால் தண்ணியில் நனைக்காமல் இதை போட்டுருங்க. சின்ன சின்னதாக பிச்சு போட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சாச்சு. உங்களுக்கு கையில் எண்ணெயை தொட்டுட்டு லேசாக எண்ணெயை தொட்டுக்கிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் உருட்டி வச்சுருங்க. இப்போ இதெல்லாம் உருட்டியாச்சு. இப்போ வறுக்கிறதுக்கு எண்ணெயை காய வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, இதெல்லாம் வறுத்துக்கலாம். இந்த பதத்தில் எல்லாத்தையும் எடுத்துருங்க. இந்த கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வந்தோடனே எடுத்துருங்க. இது வந்து கோஃப்தா ரெடி ஆயிடுச்சு. கோஃப்தா வறுத்து வச்சுருக்கேன். இது மசாலாத்தூள் அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளைப்பூடு கட் பண்ணது. இது வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பு நல்லா நைஸ் ஊற போட்டு நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இது மூணு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி இருக்குது. நீங்கள் எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணிக்கோங்க.
மூணு ஆப்பிள் தக்காளி ஆப்பிள் தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மல்லி. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். சீரகம் போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு. இப்போ வெங்காயம் போட்டுக்குவோம். இதை நல்லா செவ செவந்து வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க. இப்போ மசாலா தூள் எதுவும் போட வேண்டாம். கொஞ்ச நேரம் அந்த தக்காளி வதங்கட்டும். ஒரு மூணு நிமிஷம் இல்லாட்டா நாலு நிமிஷம் வதங்க வதங்க விட்டுருங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த மசாலா தூள்லாம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ இந்த பச்சை வாடை மசாலா தூளோட பச்சை வாடைலாம் போகிற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வெந்துருச்சு. மசாலாவோட பச்சை வாடைலாம் நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்க முந்திரி பருப்பை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து உடனே இது கெட்டியாக வந்துடும். முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும் அது. இப்போ எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைசியாக அடுப்பை நான் அமர்த்திட்டேன். ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருங்க. இப்போ மல்லி தூவிடலாம். இப்போ கோஃப்தா கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த கோஃப்தா வந்து நீங்கள் வந்து சர்வ் பண்ணும்போது டிப் பண்ணிடுங்க. கொதிக்க விடும்போது டிப் பண்ணிட வேண்டாம். இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.